நீங்கள் இப்போ தேவனுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் ஒரு கிராஸ், சிலுவை, ஒரு அடிவை, அந்த இந்த வானத்தின் வாசல்னு எழுதியிருக்கும். ஒரு பக்கத்தில் சிலுவை அப்படி இருக்கும். ஒரு பக்கத்தில் ஜெபிக்கிற கை, அது வந்து செஞ்சு வச்சிருக்கும், ஜெபிக்கிற ப்ரையிங் ஹேண்டு. மத்தியில் வந்து ஒரு புறா இறங்குற மாதிரி ஒரு சின்ன புறா ஒன்று அங்கே செஞ்சு வச்சுருக்கோம். அப்போ ஒரு சிலுவை, ஒரு ஜெபிக்கிற கை, ஒரு புறா இது வைத்து அப்போவே 40 வருஷத்துக்கு முன்னாலேயே அப்போ ஜெபிக்கும் போது இதை வைக்கணும் ஆவியை ஏவப்பட்டு அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. என்னன்னா, சிலுவை எதற்காக வைத்திருக்கோம்னா, சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை நாங்கள் பிரசங்கிக்கிறோம். அதான் சுவிசேஷம். எல்லாருக்கும் அந்த சுவிசேஷம் சொல்லணும். அது ஜெபிக்கிற கை எதற்காக வச்சிருக்குன்னா, ஜெபந்தான் இந்த ஊழியத்தினுடைய ஆதாரம். தேசத்துக்காக ஜெபிக்கணும், ஆத்மாக்களுக்காக ஜெபிக்கணும். ஜெபத்துக்கு தான் முதலிடம்.
Mohan c lasarus அவர்கள் ஒரு பில்டிங் கட்டுறார். அந்த பில்டிங் மேலே ஒரு சிலுவை, அதுக்கப்புறம் ஒரு கூம்பின கை இப்படி இருக்கும். அந்த கை நல்லா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நரம்பெல்லாம் புடைச்சிக்கிட்டு இருக்கும். மேலே வந்து ஒரு புறா, இதெல்லாம் இருக்கும். இப்போது இவருக்கு வந்து ஒரு பயம் வந்துடுச்சு. இது என்ன நம்ம இப்படியெல்லாம் வைக்கிறோமே, இது பின்னால் வந்து ஒரு விக்கிரக ஆராதனையாக மாறிடாதா அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு இவர் நினச்சி பார்க்குறாரு, ப்ரேயர் பண்ணி பார்க்குறாரு. பண்ணி பார்த்தப்போ அந்த உடன்படிக்கை பெட்டி மேலே சேராபின் கேராபின் அப்படின்னு ரெண்டு ஏஞ்சல் உடைய உருவம் வந்து ஒன்னோட ஒன்று அப்படி பார்த்து நிற்கும். அதெல்லாம் இருக்குதே, அதெல்லாம் அப்போது இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இயேசுக்கு கர்த்தரே வந்து அளவீடு பிரகாரம் இதெல்லாம் செஞ்சுருக்கிறாரு, நம்ம இதெல்லாம் வச்சுல ஒன்றும் மிஸ்டேக் வராது அப்படின்னு சொல்லிட்டு இவர் தன்னை தானே தேத்திக்கிட்டு இருக்கார். அன்னைக்கு உடன்படிக்கை பெட்டி மேலே சேராபின் கேராபின் அப்படின்றத வைக்கிறார். அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள ஒரு இதெல்லாம் வைக்கிறார், ஒரு 3 ஐட்டம் வைக்கிறார். என்ன இப்படியெல்லாம் வச்சு தான் அந்த உடன்படிக்கை பெட்டியை ரெடி பண்ணுறார். சீத்தி மரத்தால் அந்த வலையெல்லாம் போட்டு ரெடி பண்ணுறாரு. சேராபின் கேராபின், அது ஆண் உருவம் ஒன்றும் பெண் உருவம் ஒன்றும். என்ன இந்த உலகத்தில் ஆணும் பெண்ணு தானே இருக்கிறோம். ஆண் உருவம் ஒன்று பெண் உருவம் ஒன்று வச்சு அங்கே படைக்கிறார். அது அவசியமாக இருக்குது. என்ன இந்த உலகத்தில் இருக்கிற ரெண்டு உருவம், ஒன்று ஆண் ஒன்று பெண்ணு. அந்த ரெண்டு உருவமும் துதிக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் வச்சு படைக்கிறார். துதிக்கணும்னா இப்போது அந்த உடன்படிக்கை பெட்டி அப்படின்றது வந்து யோவானுடைய ஆரோனுடைய துளிர்த்த கோல், சமூகத்து அப்பம், அப்புறம் மன்னா, இப்படி எல்லாம் இருக்குது. அதில் 3 ஐட்டம் கிடக்குது உள்ள. அதுக்கு இப்போ அது எல்லாம் இருக்குதா? உடன்படிக்கை பெட்டி இருக்குதா? அந்த சேராபின் கேராபின்ற உருவ பொறித்துள்ள பெட்டி எங்கே? இப்படியெல்லாம் இது இப்போ காணாத போச்சு அதெல்லாம். ஆனால் இன்னைக்கு மனித உருவம் மட்டும் இருக்குது. மனித உருவம் மட்டும், ஆண் உருவம் இருக்குது, பெண் உருவம் இருக்குது. இந்த உடன்படிக்கை பெட்டின்றதுக்குள்ள இப்போ என்ன இருக்குது? இப்போ வந்து மனிதனுக்கு தேவையான கல்வி. அந்த கல்வி தான் அந்த பெட்டி, கல்வி எனும் பெட்டி. அந்த கல்வி பெட்டி என்னும் பெட்டி மேல ஆண் உருவம் பெண் உருவம். இந்த உலகத்தில் ஆணும் பெண்ணும் சரிசமமாக படிக்கிறாங்க. எஜுகேஷன், கல்வி கற்கிறாங்க. அதை தான் அங்கே மறைமுகமாக அந்த பெட்டி உணர்த்துது. இதெல்லாம் இவருக்கு தெரியாது. இவருக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன, அங்கே ஒரு 2 உருவம் இருக்குது, அங்கே 2 உருவம் இருக்குது, அதனால் நம்ம ஒரு 4 உருவம் வச்சா இங்கே பிரச்சனை வராது அப்படின்னு இவர் கணக்கு போட்டவர். இவர் கணக்கு என்னது? தப்பு கணக்கு. இந்த மாதிரி ஒரு ஆணும் பெண்ணும் இந்த உலகத்தில் கல்வி கற்க காலகாலமாக தொடர்ந்து கல்வி கற்பதை தான் இங்கே முக்கியத்துவப்படுத்துது இந்த உடன்படிக்கை பெட்டி, கல்வி பெட்டி, அறிவு பெட்டி, ஞான பெட்டி, ஞான பெட்டகம் அது. என்ன இப்படியெல்லாம் இருக்கும்போது, இவ்வளோ விஷயம் இதில் இருக்கும்போது, மனிதனுக்கு தேவையான விஷயம் இவ்வளோ இருக்கும்போது, இவர் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு ஜபம் பண்ணுறது தான் ஒரே வேலையாக இவர் வச்சுருக்காரு. எது வேணும்னாலும் கர்த்தர்கிட்ட கேட்கணுமா? இன்னும் கூட 2000 வருஷமா கர்த்தர்கிட்ட கேட்டுன்னு இருப்ப. பல நம்மளை போல எத்தனையோ பேர் வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. அவங்கக்கிட்ட இருந்து நம்ம கற்ற பாடங்கள் என்ன? நம்முடைய தகப்பனிடம் இருந்து நாம் கற்ற பாடங்கள் என்ன? நம்முடைய தாத்தா கிட்ட இருந்து நம்ம கற்ற பாடங்கள் என்ன? நம்ம வாழ்ற வாழ்க்கையில வாழ்ந்துங்கிறோமே, இப்போ என்ன நம்ம பாடத்தை கற்றோம்? வறுமை இல்லாத வாழ்த்துக்கு என்ன வழி நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம்? ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன வழியை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம்? இதெல்லாம் நம்ம சிந்திக்கிறது கிடையாது. இவர் சிந்திக்கவே விடுறது கிடையாது மக்களை. ஜோமணி ஜோமணி ஜோமணி, நான் உலகத்தை காக்க போகிறேன், ஒரு இந்தியாவை காக்க போகிறேன், தமிழ்நாட்டை காக்க போகிறேன், சென்னையை காக்க போகிறேன்னு இருக்காரு இவர் Mohan c lasarus. இப்படி பல அல்வாக்களை அள்ளி கொடுத்துன்னு இருக்காரு காலகாலமாக. மக்களும் கேட்டுக்கின்னு ஆசீர்வாத நேரம்னு அந்த ஆசீர்வாத நேரத்தை போட்டு போட்டாங்கன்னா அது நமக்கு ஆசீர்வாதம் கிடைச்சிடும் அப்படின்னு ஒரு திருப்தியோட அவங்க கவலீனமான வாழ்க்கையை வாழுது. கவலீனமான வாழ்க்கையை வாழுது. ஒரு பொறுப்பு இல்லை, பொறுப்போடு வாழறது கிடையாது. என்ன, தன்னுடைய கடமைகளை சரியாக செய்கிறது கிடையாது. பிள்ளைகளை சரியாக பராமரிப்பது கிடையாது. அதுங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு தேவையானதெல்லாம் பண்ணுறது கிடையாது. இப்படி ஒன்றுமே செய்யாத ஜபமே பண்ணிட்டு இருந்தா என்னத்துக்கு ஆகுது? சர்ச்சுக்கு போய் ஜபம், மொழியரோ ஜபம், காலையில் ஜபம், அமாவாசை ஜபம், காத்திருப்பு கூட்டம், இதெல்லாம் என்னது? வீட்டில் உட்காந்து ஒரு வேலையை, கணவனுக்கு செய்ய வேண்டிய வேலையை செய்கிறது கிடையாது, மனைவிக்கு செய்ய வேண்டிய வேலையை செய்கிறது கிடையாது, பிள்ளைகளுக்கு ஒரு கல்வி பாடத்தை பற்றி சொல்லி கொடுக்கறது கிடையாது, அதுங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு ஒரு உதவியை அவங்க சொல்கிறதுக்கு செய்கிறது கிடையாது. இவங்க பண்ணுறதெல்லாம் பைபிளை தூக்கினால அது மோகன் சி லாசரஸ் என்ன ஜோமன் சொல்லிட்டாரு, என்ன பிரசங்கம் பண்ண சொல்லிட்டாரு, ஊர் ஊராக போய் இயேசு பற்றி சொல்ல சொல்லிட்டாரு அப்படின்னு ஊர் ஊராக போய் இன்னைக்கு தங்களுடைய வாழ்க்கையை வீணடித்து கொண்டு நஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இது நடைமுறையிலே நாம் கண்டுகொண்டிருக்கிறோம் நண்பர்களே. எனவே இது போன்ற தவறான தகவல்களை தரும் இந்த மோகன் சி லாசரஸிலிருந்து நாம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.